P T N Cinema சார்பாக நமது கேப்டனின் அன்பு மகன் செல்ல பிள்ளை சண்முக பாண்டியன் அவர்களின் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஹாப்பி பர்த்டே சண்முக பாண்டியன் அவர்களே. கேப்டன் விஜயகாந்த் அவரின் இரண்டாவது மகன் தான் சண்முக பாண்டியன். இவர் திரைத்துறையில் அறிமுகமானது இரண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அறிமுகப்படுத்தினார். அந்த திரைப்படம் சகாப்தம். அந்த திரைப்படத்தில் நான் முதன் முதலில் நாயகனாக சிறு வயதிலே நடிக்க ஆரம்பித்தார். அந்த திரைப்படம் ஓரளவு கேப்டன் விஜயகாந்த் போன்ற பலர் நடித்திருந்தாலும் திரையரங்கில் ஓரளவு ஆவரேஜான அரை வரவேற்பு பெற்றது. அதற்கு அடுத்து இரண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அடுத்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மதுரை வீரன் என்ற ஒரு திரைப்படத்தில் நடித்தார். அந்த திரைப்படம் ஓரளவு நல்ல வரவேற்பு, பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷனை கொடுத்தது. சண்முக பாண்டியன் அவர் நடிப்பில் வெளிவந்த திரைப்படங்கள். அதற்கு அடுத்து மித்திரன் என்ற ஒரு திரைப்படத்தை இயக்கி கொண்டிருந்தார்கள். அந்த படம் டிராப் ஆனது. அதற்கு அடுத்து தமிழன் என்று சொல்லடா கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் இணைந்து நடித்திருப்பார் அந்த திரைப்படத்தில். அது ஒரு வாழ்க்கை வரலாறு. அந்த திரைப்படத்திலும் நடித்திருந்தார். அதற்கு அடுத்து இப்போ படைத்தலைவன் என்ற ஒரு திரைப்படத்தில் பிரம்மாண்டமாக இயக்கிக் கொண்டிருக்கிறார். விலங்குகளின் தலைவனாக யானைகளை வைத்து எடுக்கப்படும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் நமது சண்முக பாண்டியன் அவர்கள் நிறைய கஷ்டப்பட்டு எஃபெக்ட் போட்டிருக்காரு. இளையராஜா அவர்கள் இசையமைத்திருக்காரு. இந்த படத்தை யு அன்பு அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படம் மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியடையும் என்று நாம் வாழ்த்த வேண்டும். இந்த ஆண்டிலிருந்து நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எந்த ஒரு வரவேற்பை கொடுத்தோமோ நம் தொண்டர்கள் ரசிகர்களோ, அதே போல தான் நமது சின்ன கேப்டன் சின்ன கேப்டன் சண்முக பாண்டியன் அவர்களுக்கு நம் ரசிகர்களும் தொண்டர்களும் நல்ல வரவேற்பு கொடுக்கின்றன. ரசிகர்களாக இருக்கட்டும், கேப்டன் இருக்கும்போதே அவர் பாதனால போய் சந்தித்து கழுத்தில் மாலை போடுறது, இந்த மாதிரி வழக்கமாக இது கேப்டன் இருக்கும்போதே சண்முக பாண்டியன் அவர்களுக்கு செய்து கொண்டிருந்தார்கள். அதுபோலவே இப்போது நமது சண்முக பாண்டியன் அவர்களுக்கு சின்ன கேப்டன் என்று ஒரு பட்டத்தை அளித்து கேப்டன் விஜயகாந்த் அவர் மகனை அன்பாக நமது தொண்டர்களும் ரசிகர்களும் போய் சந்தித்து வருகின்றனர். இவர் திரைத்துறையில் இதற்கு அடுத்து தான் இவர் சாதனைகள் நிறைய வரும். இவரை வைத்து நிறைய இயக்குநர்கள் நிறைய பேர்கள் இயக்க உள்ளதாக தகவல் வெளியாகிறது. சண்முக பாண்டியன் கட்டாயம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி பேர் புகழ் இருந்ததோ அதுபோல ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு நடிகனாக வருவார். திரைத்துறையில் ஒரு பிளாட்பாரத்தை அமைச்சு கொடுத்துட்டாரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கதையேற்று நடிக்க வைக்கும் படம் தான் படைத்தலைவன். படைத்தலைவன் ஸ்டில்லு ஒன்றொன்றும் பிரமாதமாக வெளிவந்தது. ஒரு சண்டை காட்சியெல்லாம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான் அந்த டீசர்லாம் வெளியிட்டார் டைட்டில் வச்சு. கட்டாயம் நமது சண்முக பாண்டியன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவார் என்று நாம் பிரார்த்தனை பண்ணுவோம். எல்லோருமே வாழ்த்துங்கள். நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி நம்ம கொண்டாடுவோமோ அதுபோல் இனி சின்ன கேப்டன் அவர்களுக்கு ரசிகர் மன்றங்கள் எல்லோருமே நிறைய தொடங்கியிருக்கிறாங்க. கட்டாயம் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் மிகப்பெரிய ஒரு உச்சத்தில் நல்ல ஒரு ஹிட்டை கொடுக்க படங்கள்லாம் வரும். ஹாப்பி பர்த்டே சண்முக பாண்டியன் அவர்களே. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.